மந்திரவானவில் கதவை தாண்டி Benny டைனோசர் உலகில் அடியெடுத்து வைத்தான். அங்கே இருந்த ஒரு நட்பான டைனோசர் அவனை மகிழ்ச்சியுடன் வரவேற்றது. Benny தனது பயணத்தில் இரண்டு நட்பான டைனோசர்களை சந்தித்தான். Triceratops, Brachiosaurus. அவர்கள் மகிழ்ச்சியுடன் அவனை வரவேற்றார்கள். Benny மந்திரச் சால்வையை அசைத்தவுடன் காடு மலர் தோட்டமாக மாறியது. மகிழ்ந்த டைனோசர்கள் நன்றி நண்பா என்று கூறினர். பென்னியும் பேபி டைனோவும் சிரித்துக்கொண்டே பந்தை துரத்தினர். பந்து உருண்டு ஓட இருவரும் அதை பிடிக்க பாய்ந்து மகிழ்ந்தனர். அடடா! கோபமான டைனோசர் பலமாக ஊத Benny பறந்து போய் ஆற்றில் விழுந்தான். அவன் காதுகள் ஆடியது. மந்திரச்சால்வை ஜொலித்தது. அன்பான டைனோசரின் முதுகில் ஏறி Benny ஆற்றை கடந்து மகிழ்ந்தான். Benny மகிழ்ச்சியுடன் கையை அசைத்து பிராண்டோசாரஸ் குழுவை வணங்கினான். பறக்கும் குட்டி டைனோசர் இனிய பிஸ்கட்டை சுவைத்தது. அன்பான டீரெக்ஸ் வண்ணமயமான ஐஸ்கிரீமை ருசித்து மகிழ்ந்தது. குட்டி Raptor பிறந்த நாளை கேக் பலூன்களுடன் அனைவரும் மகிழ்ச்சியுடன் கொண்டாடினர். நடந்து சென்ற Benny தூரத்தில் இருந்து வரும் அழுகை சத்தத்தை கேட்டான். அடடா! குட்டி டைனோசர் எரிமலையின் குழம்பு ஆற்றருகே சிக்கிக் கொண்டான். பென்னியின் மந்திரச்சால்வை ஜொலித்து வானவில் பாலம் தோன்றியது. மகிழ்ச்சியுடன் அந்த குட்டி டைனோசர் வானவில் பாலம் கடந்து பாதுகாப்பாக வந்தான். அடடா! எரிமலை உடைந்து அதற்குள் சிவந்த கண்கள் மின்னின. குட்டீஸ், அடுத்து என்ன நடக்கும் அப்படின்றது யூகிக்கிறீங்களா?